சதீஷு நானும் தான் ஃபஸ்ட்டாக வந்திருக்கோம் டூருக்கு. இன்னும் யாரும் வரல. அறிவான ஒய்ஃபு அறிவானன் திலகா.
யாரோ வராங்களே.
ஒரு ஒரு வேலுக்குமா திலகா, பிரீத்தி. ஆ பிரீத்தி பசங்களா? நல்ல சத்யா, மிஸ் உமா, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே வாங்க. ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. இப்போ மறைமலை நகரில் சிங்கப்பெருமாள் கோயிலுக்கு வந்திருக்கோம்.
சிங்கப்பெருமாள் கோயில் மரம செங்கல்பட்டு பக்கத்தில் சிங்கப்பெருமாள் கோயில் வந்திருக்கோம். பெருமாள் சேவிக்கிறதுக்கு மூன்று கண்ணுடைய சிங்கப்பெருமாள் கோவில்.
ஓ, மூன்று கண்ணோடியா?
ஆமா, நாலு கண்ணு பா காட்டு பார்ப்பாங்க.
நில்லுங்க, இங்கேயே நில்லுங்க. எல்லாம் அப்படியே ஃபோட்டோ பிடிச்சிட்டு அப்படியே உள்ளே போயிடலாம்.
வாங்க நீங்க சார் மேல நரசிம்மர் இருக்காரு. அது சிங்கவேல் குன்று. இந்த மலை, இது சின்ன மலை மாதிரி, அதுல பெருமாள் இருக்காரு.
பக்தவத்சலன் அங்கு தோன்றினான், சத்யசங்கன் அங்கு தோன்றினான், பக்தவத்சலன் அங்கு தோன்றினான், சத்யசங்கன் அங்கு தோன்றினான், முக்தி தருபவன் அங்கு தோன்றினான், முக்தி தருபவன் அங்கு தோன்றினான், அந்தி நேரத்தில் அங்கு தோன்றினான், அந்தி நேரத்தில் அங்கு தோன்றினான், சிம்மன் தோன்றினான்,
அங்க தோன்றினார் நரசிம்மன் தோன்றினார், விண்ணும் மண்ணும் அதிரும் படி சிம்மன் தோன்றினார்.
அங்கு தோன்றினான், கோலாகலன் அங்கு தோன்றினான், காலன் அங்கு தோன்றினான், கோலாகலன் அங்கு தோன்றினான், பாலபாலகன் அங்கு தோன்றினான்.
விஷயம் பெயரப்படுறது. இந்த மரத்தின் குணத்தை ஆண்டாள் அருளிய நாச்சியார் திருமொழியில் அதன் விரிவுரையாக பாசுரத்தில் ஆட்சி மாறும் ஆயிரம் அஞ்சிட பூத்த நிலக்கடனம் பேரி புகழ் என்னும் பாசுரத்தில் மனம் இல்லாதவர்களுக்கும் மகப்பேறு இல்லாத
ஏரழிஞ்சி இறங்கழிஞ்சின்ற மரம் ஏன் அவனை கண்டுபிடிக்கவே முடியல. அதுல எதனால அப்படி நடக்குதுன்னு சொல்லிட்டு இறங்க அழிஞ்சி மரம்னு பேரு. இதுல வந்து ரெண்டு விதமா இருக்கு, ஏரழிஞ்சி இறங்கழிஞ்சின்னு இருக்கு. ஏரழிஞ்சின்ற மரத்துல இருந்து விழற பழங்களை வந்து மறுபடியும் போய் அந்த மரத்திலே ஏறி ஒட்டிக்கும்.
மறுபடியும் அதுலயே ஒட்டிக்கோ ஒட்டிக்கோ.
அது ஏ ஆமா, ரொம்ப அது வந்து எப்படி போகுது என்ன போகுதுன்னு சயின்டிஃபிக்காக ஒன்று கண்டுபிடிக்கவே முடியல.
நிறைய இதுல பார்த்திருக்கேன் நானு.
ஏறு இறங்கழிஞ்சினா அது விழுந்துச்சுன்னா அவ்வளோதான், அப்படியே இருந்துடும்.
அப்படியே விழுந்து
இது வந்து ஏரழிஞ்சி மரம், மறுபடியும் போய் அதில் போய் ஒட்டிக்கும்.
ஒட்டிக்கோ. ஆனா ஒரு இதுல பெரிய மரமா தெரியும் தெரியும் அந்த ஒரு இதுல பழம்
மரம் பேர் மரம் பேர்
உள்ள அப்படியே மரத்துல போய் ஒட்டிட்டு அழிஞ்சி மரம், அழிஞ்சி.
அழிஞ்சி மரம்.
அது
நான் இந்த கோயிலுக்கு வந்ததே இல்லைப்பா. நீங்கள் வந்திருக்கீங்களா?
கொடுங்க, நான் ஃபுல்லாக கவர் பண்ணுறேன். நான் எத்தனை வாட்டி எடுத்து கொடுத்துருக்கேன் உங்களுக்கு.
மிதிக்காம நடங்க.
ஓ, இந்த இடத்துல தான் வேணும்.
இது எப்போ நான் கிரிவலம் போவாங்க?
இது அதே பௌர்ணமியில்.
இது இதுக்குமா?
ஆமாம், ரொம்ப கிராண்டாக இருக்கும் அந்த இடம். கூட்டம் பயங்கரமாக இருக்கும். மலையிலேயே வந்து உருவான கோயில் இது. மலையோடு இருக்கும். இந்த சிறப்பு வந்து இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருஷம் முன்னாடி நினைக்கிறேன்.
ஓ, அறுபதாம் கல்யாணம் பண்ணுறவங்க இங்கே பண்ணுவாங்க போல. கொடி மரத்தில் உழுந்தீங்களா? வச்சுக்கோங்கப்பா. ஜோடியாக இருக்கவங்களாம் ஜோடி ஜோடியாக வச்சுக்கோங்க. ஏய், அவங்கவுங்க ஜோடியை கூப்பிட்டு வச்சுக்கோங்கப்பா.
எங்க அவரு?
ஆ, மனசுக்குள்ள, ஏய் மனசுக்குள்ளப்பா.
ஆ ஓகே, எப்பயும் நமக்குள்ள இல்ல.
ம், ஆமாம். ம், நெக்ஸ்ட்டு நானும்
நீ போக கேமராமேன் லாஸ்ட்ல தான் விழணும்.
நோ.
அதுக்கப்புறம் நானு.
கோயிலுக்கு வந்த இடத்துல ஆசீர்வாதம் வாங்கிக்கிறீங்களா? வாங்க.
பாடலாத்ரி அம்மார் இருக்குல்ல, பாடலார்த்தி அது பேரு, அது பேரு, இடத்து பேரு நரசிம்ம.
பாடலாத்தின்றாங்க. யாரு?
எங்க பெருமாள் கோவில். இங்கே புளியோதரை பொடி, தோசை பொடி நல்லாயிருக்கும்.
ம், வாங்கிக்கலாம் இங்கே. ஏன்னா தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிங்கல்ல, அதனால தான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். இங்கே வந்தீங்கன்னா கண்டிப்பாக மறக்காமல் வாங்கிட்டு போங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
பருப்பு பொடி நூற்றி ஐம்பது கிராம் நூறு, கருவேப்பிலை பொடி.
எண்ணெய் யூஸ் பண்ணுமா அப்படியே சாப்பிட்டுக்கலாமா?
இது எப்படி எண்ணெய் யூஸ் பண்ணி தானே கலக்கந்தோம்? வாங்கிக்கோமா. ஆ, ஒன்று எடுத்து கொடுங்களேன். ஒரு பொடி. வேறு எதாவது மிக்ஸ்? இது அது மிக்ஸு, இது வந்து மிக்ஸ் இல்லாமல் இருக்கிறதா? சரி ஓகே. நூற்றி ஐம்பது கிராமா? நூறுரூபா. இது கருவேப்பிலை பொடி. அது ஆ, பருப்பு பொடி.
இது பருப்பு பொடி.
எவ்வளோ எவ்வளோ ஒன்று எவ்வளோ இது ஒன்று ஒன்று எவ்வளவு?
ஒரு ஒரு பாட்டிலு நூறு கிராம்.
ஆ, நூறு கிராமா?
இது நாங்களே செய்யறது, கொளத்தூர்ல செஞ்சு.
ஏய், யாரப்பா அவரு? ஏய், கோயில் போட போட்டுட்டு வேலைங்க கிளைங்க. எவ்வளோ ரேட்டு? நூறுரூபா. எல்லாம் எந்த பாட்டில் எடுத்தாலும் நூறுரூபா தானா? சரி சரி சரி. ஆமாம், இப்பயே வாங்கிக்கோ.
प्राम्यद्भूमिविगम्बिताम्बुधिकुलं व्यालोलशैलोत्तरं प्रोसर्वत्कचरं चचारम.
என்னடி குகையில வர மாதிரி இருக்குதுடி, பேக் மாட்டிக்குதுடி.
பேக்கா? பேக் கொடுங்கம்மா என்கிட்ட.
ஆயப்பா, தமிழ் வந்துட்டாளா? நான் அங்க தேடுறேன். அப்படியே பண்ணிடுவேன்.
ஹாய் ஹாய், என்ன பார்த்தீங்க சொல்லுங்க.
ரொம்ப நாள் ஆச்சு. நாங்க சிங்க பெருமாள் கோயில் பார்த்தோம்.
ஆ, சிங்கப்பெருமாள் கோயிலில் என்ன ஸ்பெஷலு?
நெற்றிக்கண்.
அது சொல்லுங்க.
நெற்றிக்கண் பொடி தோசை.
பொடி தோசை பாத்தியா?
பெப்பர் தோசை.
ஓ, பெப்பர் தோசை.
தோசைலாம் நம்ம சாப்பிடவே இல்லையே.
இந்த கோயிலில் என்ன ஸ்பெஷல்னா வந்து பெருமாளுடைய நெற்றியை வந்து நம்ம திறந்து காமிக்கிறாங்க. அவருடைய கண்ணை வந்து நம்ம பார்க்கலாம் சிங்கப்பெருமாள் கோயிலில். அது ரொம்ப ஸ்பெஷலு, வந்து எல்லாரும் பாருங்க. அது ஒரு குறிப்பிட்ட டைம் தான் திறந்துட்டு திருப்பி மூடிடுவாங்க.
நெற்றிக்கண் தான் ஸ்பெஷல்.
அனுமந்தபுரம் வந்திருக்கோம். இங்கே கோயில் குளம் இருக்குது. அதில் காலை நனைச்சிட்டு இல்லை தலையில் தண்ணி தெளிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம கோயிலுக்குள்ளே போகணும். ஆவாரம் பூ சூப்பராக இல்லை இருக்கா? கோயிலுக்கு உள்ளே கிளம்ப போகிறோம். இருக்கோம் க்யூவில். அந்த பக்தர் குழு பாருங்க, இந்த இடத்துலயே வந்து பாட்டை போட்டு கலக்கிட்டு இருக்காங்க.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. விண்ணிலுள்ள தேவர்கள் அரியமான மெய்ப்பொருள் ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. சங்கரா சதா சிவா சந்திரசேகரா சந்திரசேகரா கௌரி சங்கரா சதா சிவா சந்திரசேகரா சங்கரா சதா சிவா சந்திரசேகரா. ஆடிய பாதத்தில் ஓரிட வேண்டும், ஆடிய பாதத்தில் ஓரிட வேண்டும், அழகாய் ஈஸ்வரனே அன்பே அருணாச்சல சிவனே. ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம் ஹர ஹர சிவ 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 ஹர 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 சிவ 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 ஹர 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 சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம்.
சிவாய ஓம் சிவாய சங்கரா
ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய சங்கரா.
ஓம் சிவாய நம சிவாய சசிதரேன சுந்தரா.
ஓம் சிவாய நம சிவாய சசிதரேன சுந்தரா.
ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய சங்கரா.
ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய சங்கரா.
ஓம் சிவாய சங்கரா.
சசிதரனே சுந்தரேச ஓம் சிவாய சங்கரா.
சிவ சக்தி பாலனே ஓம் சிவாய சங்கரா.
சிவசக்தி பாலனே ஓம் சிவாய சங்கரா.
ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய சங்கரா.
ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய சங்கரா. அணிந்தவனே ஓம் சிவாய சங்கரா. ஆடு பாம்பை அணிந்தவனே ஓம் சிவாய சங்கரா.
ஆடு பாம்பை அணிந்தவனே ஓம் சிவாய சங்கரா.
ஆடு பாம்பை அணிந்தவனே ஓம் சிவாய சங்கரா.
ஹரஹரா ஹரஹரா ஓம் சிவாய சங்கரா.
ஹரஹரா ஹரஹரா ஓம் சிவாய சங்கரா.
மச்சவதாரா சங்கரா ஓம் கூர்மவதாரா சங்கரா. வீரபத்ரா சங்கரா வீரபத்ரா சங்கரா. சக்தி பாலனே ஓம் சிவாய சங்கரா.
சிவசக்தி பாலனே ஓம் சிவாய சங்கரா.
சைடெல்லாம் கடை வீதி. சாமி கும்பிட்டாச்சு. கும்பிட்டுட்டு கிளம்பிட்டு இருக்கோம். ஆ இங்கே பாருங்க, இட்லி சாம்பார். என்ன உமா சொல்லுவோமா? குலோப் ஜாமுனா? குலோப் ஜாமுனு வடா.
கரண்டிங்க முதல் அண்ணா அண்ணா, கையில கொடுத்துட்ட பிறகு
மணி ஒம்பது ஒம்பது ஆயிடுச்சா? ஒம்பதே காலா?
பாக்ஸ் எடுத்து வச்சுக்கோமா.
ஏய் சாம்பார் சாம்பார் போட்டே கொடுங்க, வெறும் இட்லி வடை மட்டும். அண்ணா இதில் சாம்பார் ஊற்றுங்க.
அண்ணா நீங்க இப்படி திரும்பி தூக்க வச்சுக்கோங்கண்ணா.
வச்சு
ரைட்டு, இந்தாப்பா.
இப்படி திரும்பிங்கண்ணா.
சரி ஓகே. எனக்கா?
இங்க ஒரு ஆள் உட்காந்து
ஆ அண்ணா என்னண்ணா தெளிச்சிங்க இப்போ?
தீர்த்தம் தீர்த்தம் நரசிம்ம தீர்த்தம் குழந்தைங்களுக்கு அடிக்கிறது.
அப்படியே லைனாக வந்துடுவாங்களா?
நரசிம்மம் தீர்த்தமா? சரி ஓகே.
ஏ சட்னி சட்னி வைங்கப்பா.
ஏய் வாங்க, அப்படியே உட்காருங்க உட்காருங்க.
சட்னி சட்னி சட்னி.
சரி சாப்பிட்டுட்டு அப்படியே உட்காரு.
ஈஸியாக இருக்கும் சொன்ன மாதிரி லைன்ல இருந்து வாங்கிட்டு உட்காந்து ஈஸியாக இருக்கும்.
சாப்பிட்டாச்சு. ஆ சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு இப்போ நாங்கள் அடுத்த கோயிலுக்கு கிளம்புறோம். வயிறு நிறைஞ்சிச்சா?
ஹெவியா சாப்பிட்டாச்சு எல்லாருமே. ஆனா ரொம்ப பசி இருந்தது, பயங்கர பசி ஆயிடுச்சு.
மணி ஒம்போதரை ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேண்ணா.
சரி வாங்க.
சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு இப்போ எல்லாம் பஸ்ஸில் ஏற போகிறோம். ஆ ஏறுங்க ஏறுங்க. கும்பிட்டுட்டு இப்போ கிளம்புறோம்.
குண்டா இருக்கிறவங்களா மாட்டிப்பாங்க போல தெரியுங்க.
வா கனிஷ்கா, கனிஷ்கா ஓரமா வா, ஓரமா வா.
பார்த்து பார்த்து
பாட்டுக்கிட்டு மட்டும் கூட மாடலாமா? அண்ணன் மாதிரில
அவ்வளோதான், வேற என்ன பண்ண முடியும்? நம்ம ஏதோ ராமா கோயிலும் உட்காந்துட வேண்டியதான்.
அண்டால குண்டால இருக்கிற வெயிட்டை எங்க வயித்துல ஏத்திட்டான்.
முட்டாலாம் காலி ஆயிடுச்சு,
அண்டா குண்டாலாம் காலி.
வயிற்றுல ஏற்றியாச்சா.
குண்டா குண்டாக்கெல்லாம் வெயிட் கம்மியாயிடுச்சு, நம்ம வயிற்று
ஏ ஏசி போடு, ஏசி போடுப்பா.
பைரவர் கோயில் போகிற ரோடு வந்து கொஞ்சம் ரொம்ப மோசமாக தான் இருக்குது. பசங்களால் டான்ஸ் கூட ஆட முடியல.
அவ்வளோதான், உடனடி அப்டேட். நியூஸ் சேனலோட ரொம்ப ஃபாஸ்ட் ஆகிட்டு
இங்கே பாருங்க எப்படி இருக்கு ரோடு, பள்ளம் மேடமாக இருக்குது, ரோடே சரியில்லை.
எல்லாருமே ஆடிட்டோம்.
இப்போ பைரவர் கோயிலை பார்க்கறதுக்கு இப்போ போயிட்டுருக்கோம். திருவடி சூலமா? சரி, அதை பார்க்கறதுக்கு இப்போ போயிட்டுருக்கோம். திருவடி சூலம். வரசித்தி விநாயகர் வரசக்தி விநாயகரில் கொடுத்துருக்காங்க. ஓகே, படிக்கட்டு மேலே ஏறி சூளத்தை பார்க்குற மாதிரி இருக்கும். சோ பூ கூட அங்கேயே வச்சுட்டு வந்துட்டானே. தாயின் திருவடி பாதத்தில் குங்குமம் அர்ச்சனை செய்யப்படும். குங்குமத்தை வ இட்டுக்கிட்டு கிளம்புறதுக்கு லேட் ஆகுதா? ம், பாதத்தை தொட்டுக்கிறேன். அஷ்ட நாக மகிமைகள் உள்ள கட்டிட்டு இருக்காங்க இன்னும் கோயில்.
எல்லாம் அப்படியே கையெடுத்து பாருங்க. இங்க இருந்து அம்மா தரிசனம். அம்மாள் வந்து ஒரே கலர்
எனக்கு போட்டிருக்காங்க கும்பாபிஷேகம் எல்லாம் போடல.
ஒரே ஒரு சிவலிங்கம் கேட்க போறாங்கம்மா. எல்லாரும் என்ன வேண்டுதலுக்காக வந்தீங்களோ கையெடுத்து முதல்ல அம்மாவை தரிசனம் பண்ணிக்கங்க. அம்மாவுடைய நாமத்தை சொல்லுவோம். குழந்தையோ கல்யாணமோ என்ன பிரார்த்தனைக்காக வந்தீங்களோ, என்ன வேண்டுதல் உங்களுக்கு வேணுமோ மனமாற அம்மாவை பிரார்த்தனை பண்ணி நான் சொல்ற நாமத்தை எல்லாரும் ஒன்றா சொல்லிக்கங்க. ஆதி பரமேஸ்வரி, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி, கலியுக தேவதையே, ஓம் ஸ்ரீ கருமாரியே நமோ நமக.
இப்போதான் செஞ்சிட்ருக்காங்க. ஆ கட்டிட்டு இருக்காங்க, இப்போதான் பெருசாக கட்டுறாங்க. இன்னும் முடிவு பெறலை, பாதி தான் செஞ்சுருக்காங்க. உள்ள சிலையை வச்சுட்டு கட்டுறாங்க. உள்ள சிலையை வச்சுட்டு வச்சுருக்காங்க, என்னன்னு தெரியல. ம் கோயிலில் திவ்ய தரிசனம் நூற்றி எட்டுன்னு சொல்லி காமிச்சாங்க. அதுக்கு வந்து என்ட்ரி டிக்கெட் வந்து இருபது ரூபா. உள்ளே கொடுத்து எல்லா பெருமாளும் நம்ம வந்து நூற்றி எட்டு பெருமாள் இருக்காங்களே, காஞ்சிபுரத்தில் தான் எக்கச்சக்கமாக இருக்காங்க. அது ஃபுல்லாகவே நம்ம வந்து இங்கே வந்து பார்க்கலாம். நல்லா இருந்தது. சாமி பார்த்துட்டு வந்தாச்சு, நல்லா இருந்தது. இப்போ அப்படியே கிளம்புறோம் நாங்கள்.
Turn right.
சங்கரியம்மா. உத்திரமேரூரில் திரௌபதி அம்மன் கோயிலில் நாங்கள் உட்காந்து சாப்பிட்றதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். பின்னாடி வந்து திரௌபதி அம்மன்.
மகாபாரத திரௌபதி.
ம்.
ஏய் பசிக்கவே இல்லை. காலையில் சாப்பிட்டதே ஃபுல்லாக நம்ம இருக்குது. எப்படி சாப்பிட்றதுன்னு தெரில. ஆனால் மணி ஒன்றரை ஆயிடுச்சு.
சாப்பிட உட்காந்தா சாப்பிடலாம்.
அப்படியா?
ரெஸ்ட் ரூம் போகணும்னா போயிட்டு வந்துருங்க.
ஆஹா. புளி சாதம், அப்பளம்.
தயிர் சாதம், தயிர் சாதம், புதினா ஊறுகாய்.
ஏ புளி சா இது என்னது புளி சாதம் தானே?
ஆமா,
புளி சாதம், புதினா ஊறுகாய், அப்பளம், வடை, அது பக்கோடா, அது எல்லாம் இது கோயிலே உட்காந்து நாங்கள் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு நாலு மணிக்கு தான் கோயில் திறப்பாங்க.
வடை, பகடா பகடா
அதனால் இங்கேயே உட்காந்துருக்கோம். ஓ, அந்த பக்கம் எல்லாம் உட்காந்துருக்காங்களா?
யாருக்காவது வடை வைக்கலீங்களா?
யாரு?
இருந்தாலும் கொடுங்க.
ஐயோ, அதை மற்ற வேறு மற்ற கடை போய் பார்த்து.
அவள் தான் வெளியே ஓடிக்கணும்.
அப்பா தூங்கிட்டேன் கொஞ்சம் டல்லாக இருக்கு மூஞ்சி பார்த்தீங்களா?
இல்லை, இந்த கடை ரேட்டு பரவாயில்லையா?
வந்தவாசியில் உள்ள தென்னாங்கூர் கோயிலுக்கு வந்திருக்கோம் இப்போ நாங்கள்.
நம்ம வந்து நார்த் இந்தியன் ஸ்டைலில் இருக்கும் கோபுரம்.
ஓ, நார்த் இந்தியன் ஸ்டைலில் இருக்க கோபுரம். எல்லாம் தூங்கி எழுந்து சாப்பிட்டு எல்லாம் படுத்தாச்சு.
பண்டரிபுரம் பார்த்தீங்களா எப்படி இருக்கு?
ஆ, நல்லா தான் இருக்கு.
போனது இல்லையா நீங்கள்? அப்படியே உங்கள் கேமராவுக்கு அவ்வளோ வேலை இருக்கு.
பணக்கார சாமி.
ஆ,
ஓ, பணக்கார, அதான் நார்த் இந்தியன் ஸ்டைலில் கட்டியிருக்காங்கன்றாங்களே மேலே.
பண்டரிபுரம் தென்னாங்கூர்.
பார்க்கிங் காசா எவ்வளோ?
நல்லா இருக்கு இங்கேருந்து எடுக்கிறதுக்கு. அண்ணா ஒரு ஃபோட்டோ. ஓ, மேலே கொடி பறக்குதா? எல்லா ஆளுக்கு ஒரு இது வாங்கிட்டீங்களா? துளசி கட்டு புதினா கட்டு மாதிரி இருக்குது.
அது மாலையா இதுங்காம இப்படிதான் கொடுக்குறாங்கல்ல.
ஆமாம், ஏதோ ஏதோ கட்டை தூக்கிட்டு வர மாதிரி இருக்கு. புதினா கட்டை ஆள் ஆளுக்கு ஒன்று வாங்கிட்டு வர மாதிரி இருக்கு.
புதினா மாதிரி இருக்கு.
ஆமாம், கட்டி கொடுத்தோன்னு அப்படி இருக்கு. ஓ, கூத்து நடக்குதா? ஆஹா,
பத்தியா ஊருக்கு மட்டும் அங்க வந்துட்டாங்க பாரு. இப்படி இறங்க நாப்புல இருந்தது ஒரே ஓட்டம்.
ஏதோ உள்ள கூத்தெல்லாம் நடக்குது. அனுமார் வேஷமா? வாங்க வாங்க.
தென்னாங்கூர் ஆலயத்தில் பஜனை.
சரி வாங்க, அப்படியே வாங்க. அங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா ஹரே பாண்டுரங்க.
வந்தவாசி தென்னாங்கூரில் கோயிலில் நடந்த பஜனை, அதுக்கப்புறம் நாங்கள் ஆடின பஜனை டான்ஸு, அதுக்கப்புறம் வீடியோஸு, நாங்கள் அதுக்கப்புறம் புதுசாக ஒரு கோயில் கட்டிகிட்ருக்காங்க, பிரம்மாண்டமாக இருந்தது. அந்த கோயிலையும் விசிட் பண்ணோம். அடுத்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Saro Storyக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. More videos every week.